கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் தேசத்தந்தை என்றழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மகாத்மா காந்தியின் எழுபத்தி எட்டாவது நினைவு நாளையொட்டி கோவை புலியகுளம் பெரியார் நகரில் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நாடு முழுவதும் தேசத்தந்தை என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகின்றது. இதனையொட்டி அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியும் வருகின்றனர். இதனொரு பகுதியாக கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகரில் மகாத்மா காந்தி நினைவு தினம் அனுசரிக்கப்படுகின்றது. ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் பார்த்திபகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மண்டல தலைவர் மோகன்ராஜா, சர்க்கிள் தலைவர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளான சிவாஜிராஜன், செல்வராஜ், சேவாதளம் செந்தில், காந்திபாபு, ஆனந்தராஜ், வெங்கடாச்சலம், மலையப்ப சுவாமி, செந்தில், சுப்பிரமணிய சுவாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மகாத்மா காந்தி திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.